மிதுன ராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு ஐந்து கிரகம், மூன்று கிரகம், ஐந்து கிரகம் வரைக்கும், ஆறு கிரகம் வரைக்கும் தொடர்புகள் ஏற்படுறது. அதாவது முதல்ல இந்த மாத ஆரம்பத்தில் சுக்கிரன், புதன், ராகு, கேது வந்து நாலாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு பத்தாம் இடத்தை. அதுக்கப்புறமா சந்திரன் உள்ளே வராரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூரியன் மார்ச் பதினாலாம் தேதிக்கு மேலே பெயர்ச்சி ஆகுறாரு. மார்ச் இருபத்தொம்போதில் சனியும் பெயர்ச்சி ஆகுறாரு. அதாவது இந்த கிரகங்கள்லாம் வந்து சின்ன சின்ன லீடர்ஸ், இது வந்து வேர்ல்டு லீடர். அதாவது சனி வந்து வேர்ல்டு லீடர், அவர் வந்து உள்ளே வராரு. ஸோ ஐந்து கிரக ஆறு கிரக தொடர்பு உங்கள் தசமஸ்தானத்துக்கு ஏற்படுறதுனால வேலை வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வேலை விஷயமா கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. இந்த ஐந்து கிரகம், நாலு கிரகம், மூணு கிரகம் எல்லாம் நாலாம் இடத்தை பார்க்கறது. தாயாருடைய வாழ்க்கை சம்பந்தமான குழப்பங்கள், தாயாருடைய ஆரோக்கியம் சம்பந்தமான குழப்பங்களில் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கீங்க, கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரைக்கும் இப்படி தான் இருப்பீங்க. ஆனாலும் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. மற்றபடி உங்களுடைய வேலை விஷயத்தில் எந்த விதமான சங்கடங்களும் கஷ்டங்களும் இருக்காது. சில பேர்த்துக்கு மட்டும் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசமஸ்தானம் வீக்காக இருந்தது அப்படின்னு சொன்னால், தசமஸ்தானாதிபதி நீச்சஸ்தானத்தில் இருந்தாலோ மறைவு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ இந்த மாசத்துல வேலை வாய்ப்பில் ஒரு சறுக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பலருக்கு வேலை கிடைக்கும், சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு மறுபடியும் வேலை கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்தாம் தேதி காலை எட்டு மணி வரை. அதன் பிறகு ஏழாம் தேதி ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு ஆரம்பித்து எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு காலை பத்து மணி வரை. அதுக்கப்புறமா இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று. அது என்ன சார் இருபத்தி நாலு காலை பத்து மணி வரைக்கும்னா, இருபத்தி நாலாம் தேதி மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணி இருபத்தைந்து நிமிடங்களுக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். அஷ்டமஸ்தானமான மகர ராசிக்குள்ள சந்திரன் பிரவேசமாகி குருவின் பார்வையில வராரு. இது உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகளை ஏற்படுத்தும், அல்லது குடும்பம் சார்ந்த எதிரிகளை பேச்சுவார்த்தையின் மூலமாக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் பதட்டத்தில் இருக்கீங்க, அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த சந்திராஷ்டம நாள் அப்படின்னு கேட்டால் மார்ச் இருபத்தி நாலு காலை பத்து மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் மார்ச் இருபத்தாறு மதியம் மூன்று மணி பதினான்கு நிமிடங்கள் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இந்த நாட்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. யாருக்கத்தையாவது கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய ப்ராஜெக்டை இன்னைக்குள்ளே முடிச்சு தரேன் அப்படின்னா இந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு you will off shoot your அந்த டார்கெட் டைம். நீங்கள் என்ன டைம் சொல்லியிருக்கீங்களோ அதை தாண்டி போகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கிய சுக குறைவு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வியாதி வராது, ஆனால் உடம்புல அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் மட்டும் இல்லை, இந்த ராசியில் பிறந்தவங்க குறிப்பாக குடும்ப தலைவிகள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அன்வான்ட் டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கிட்டத்தட்ட right from day one of March to day thirty first of March உங்களுக்கு எந்த நாளில் வேணால் வேலை கிடைக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசமஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்தில் இல்லாத வரைக்கும். மற்றபடி கெடுபலன்கள் பெரிதாக இல்லை. குரு விரயஸ்தானத்தில் இருக்காரு, எங்களுக்கு செலவை கொடுப்பாரான்னா சுகத்தை கொடுப்பாரு. வீடு மனை வாங்குவதற்குண்டான டெசிஷன் எடுக்க வைப்பார். வண்டி வாகன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஊர் மாற்றம், இடமாற்றம், வெளிநாட்டு பிரயாணம், இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு கிரகங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு குறிப்பாக தொழில் செய்பவர்கள், சுய தொழில் செய்பவர்கள், அல்லது நீங்கள் வியாபாரியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்திற்காக கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படும். அலுவலக ரீதியாக கடின உழைப்பை தருவீர்கள். உங்களுடைய நான்காம் இடத்ததிபதி ஒன்று நான்கு கூடிய ராசிநாதன் புதன் தசமஸ்தானத்துல நீச்ச பங்கமாகிறாரு. இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பதட்டத்தில் இருக்கீங்க, முன்கோபம் ஜாஸ்தியாகும், ஒரு ஒரு ஆக்ரோஷமான மனநிலை. நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, விவசாயத்துக்கு உண்டான பொருட்களை கொடுக்கக்கூடிய அந்த விதை நெல் இதெல்லாம் உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் கூட, இல்லை டிராக்டர், இரும்பு சம்பந்தமான அந்த கோடாலிலேருந்து எல்லா கடப்பாறையிலேருந்து எதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கோ, எந்த பொருள் நிலம் சார்ந்த முதலீடுகளுக்கு உண்டான சார்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. சொந்தமாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக துவங்கக்கூடிய நேரம். அதுவும் குறிப்பாக அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால எதிரிகளற்ற சூழ்நிலை, எதிரிகள் கூட உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டிவாக வேலை பண்ணுவாங்க.
உங்களை வந்து ஒரு கம்பெனிலேருந்து வெளியில் துரத்துறதுக்கு யாராவது ஒருத்தர், ஒருத்தர் காரணமாக இருப்பார். அந்த நபரே உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு, நீ போனதுக்கப்புறம் என் கம்பெனி நம்ம கம்பெனி வந்து அவ்வளோ சூப்பராக இல்லைப்பா, நீ ஒழுங்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த, என்னமோ தெரியாதனமாக அனுப்பிட்டோம், தான் பண்ண தப்பை மற்றவங்களும் சேர்ந்து பண்ணதாக சொல்லுவாங்க. இதெல்லாம் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் உங்களை வந்து ஐஸ் வைக்கக்கூடிய வார்த்தை, உங்களை மயக்கக்கூடிய வார்த்தைகள். அடுத்தவர்களுடைய எதிரிகளுடைய ஐஸ் வைக்கும் மயக்கக்கூடிய வார்த்தைகளில் மயங்காமல் இருங்க. அதுவே உங்களுக்கு பெருத்த வ வளர்ச்சி. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் தெளிவு கிடைக்கணும். உங்கள் உடம்புல வியாதி இருக்குன்னா அதுக்குண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, செலவுகள் ஜாஸ்தியாகும். வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், நெருப்பு சார்ந்த விஷயங்கள் வயிற்றுல சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்கு. அஜீரண கோளாறு மட்டும் இல்லைங்க, ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நான் நீனு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து வீட்டு வாசலில் கியூவில் கட்டி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொழில் விஷயமா, அதுவும் குறிப்பாக நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த வாரம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி உங்கள் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சங்கடத்தை கொடுத்துட்டு வெளியில் போவார். ஆனால் அது போனதுக்கப்புறம் அவருடைய சங்கடமும் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவருக்காக மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா சரியாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மிதுன ராசியில் பிறந்த இளம் மாணவ மாணவிகள் ஐந்தாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறதுனால படிப்பில் கலை சார்ந்த படிப்பு, நீங்கள் நார்மலாக படிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமான படிப்பு படிக்கிறவராக இருந்தால் அதில் முன்னேற்றம் அடையிறதுக்கும் அதன் மூலமாக கடல் கடந்து போகிறதுக்கும் நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இட்ட டேட்டா அனாலிட்டிக்ஸ் இதெல்லாம் படிக்கிறதுக்காக ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்க்கு யூனிவர்சிட்டிஸ்க்கு ட்ரை பண்ணிங்கன்னா அங்கே போய் படிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்குண்டான மிதுன ராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பிராயச்சித்தம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார்னா, தினமும் காலையில் மாதம் முழுவதுமே நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஏந்திரிக்கணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இதை தவிர விநாயகர் வழிபாடு தினமும் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா தசமஸ்தானத்துக்கு சனி வந்துட்டார், சில தடைகளையும் ஏற்படுத்துவார், சுகக்குறைவையும் ஏற்படுத்துவார். அந்த சுகக்குறைவு ஏற்பட ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு வளர்ச்சி தடைபடும். அந்த தடைபடாமல் இருக்கிறதுக்கு விநாயகர் அகவல் படித்து வாருங்கள். விநாயகருக்குண்டான கணபதி ஹோமம் எங்கே நடக்குதோ வீட்டிலேயே பண்ணலாம், இல்லை எங்கே கணபதி ஹோமம் எந்த கோயிலில் நடக்குதோ அங்கே போயிட்டு அந்த புகை உங்கள் பேரில் வர படுற மாதிரி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நல்ல தடைகள் தடைகளற்ற நல்ல வாழ்க்கை அமையும்.